உன்னை எனக்கு பிடிக்கல, என்ன உனக்கு பிடிக்கல, டைவர்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அதுவும் இந்த பிரபலங்கள் மத்தியில், அதுவும் சினிமா பிரபலங்கள் மத்தியில் ஏகத்துக்கு நடக்குது. ஏன் அவங்களுக்குள்ள ஒரு சகிப்புத்தன்மை, ஒரு விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறது இல்லையே, அது என்ன ஆச்சு? ஏன் இவங்களுக்கு இப்படியெல்லாம் பண்றாங்க? இவங்களை மாத்தினா என்ன, இவங்களுக்கு புரிதலை கொடுத்தா என்ன அப்படின்னு கேள்விகளாக கேட்டோம். மக்களும் மடமடமடன்னு பதில சொல்லியிருக்காங்க.
காதல் திருமணமாகட்டும், ஒரு அரேஞ்ச் பண்ணக்கூடிய மேரேஜ் ஆகட்டும், எதுனாலும் சரிதான், எவ்வளவுக்குள்ள அந்த திருமணம் பண்ணக்கூடிய இன்ட்ரெஸ்ட்ல இருக்காங்களோ அதை வந்து ரெண்டாவது அந்த வாழ்க்கையை கொண்டு போறதுல இவங்க வந்து பெரிய லெவலில் முக்கியத்துவம் கொடுக்காத மாதிரி தான் தெரியுது.
இன்னைக்கு கணவன் மனைவி கூட புரிதல் கிடையாது. நம்பர் 1, நம்பர் 2 ஈகோ பிரச்சனை.
சில பிள்ளைகளுக்கு சிகரெட் அடிச்சாலே பிடிக்காது, அது மெயின் பிரச்சனை. ரெண்டாவது வந்து பிசிக்கலாக பாதி பேருக்கு இன்னைக்குள்ள உணவு பழக்கத்தினால உடல் ரீதியாக ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. இதை மறைச்சி கட்டி கொடுத்துட்றாங்க.
இரண்டு பேரும் வேலைக்கு போறனால நீ அதிகமாக சம்பாதிக்கிற, நேரத்துக்கு நீ சரியா வீட்டுக்கு வரதில்ல, அதனால ஒருத்தன் ஒருத்தன் முன்ன பின்ன வீட்டுக்கு வர்றதுனால சில பிரச்சனைகள் ஏற்படுது.
மூணாவது நபர் வந்து அவங்க விஷயத்துல, கணவன் மனைவி விஷயத்தை தலையீடு வந்து இல்லாம இருந்தாலே கணவன் மனைவிக்குள்ள வந்து ஒரு நல்ல உறவு நீடிக்கும்.
கூட்டு குடும்பங்கள் சிதைந்து விட்டதனால் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை குறைந்து கொண்டே வருகின்றது.
முதல்ல எந்த ஒரு இதா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருமே மனசு விட்டு பேசணும். அந்த பேசாத காரணம் தான் இங்க அதிகமா சண்டை வருது.
இருந்தாலும் அவங்களுக்குள்ள அனுசரித்து போனாங்கன்னா விவாகரத்து வரைக்கும் போய் கூட ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ நல்லபடியா இருக்கலாம்.
குழந்தைகளோட எதிர்கால நலன் கருதியாவது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டாங்கன்னா விவாகரத்துன்றதே இருக்காது.
கோயிலில் திருமணங்கள் நடத்தப்பட்டாலும் அதனுடைய விவாகரத்து எல்லாமே நீதிமன்றத்தில் பல்லாயிரக்கணக்கான வழக்குகள் தினசரி பதிவாயிட்டு கொண்டிருக்கு.
கோர்ட்டுக்கு போறது, அந்த விவகாரத்தை நோட்டீஸ் சொல்றது, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய தப்பு.
பெற்றோர் குழந்தைகளோடு தன்னுடைய வாழ்க்கை சுமைகளை பகிர்ந்து கொள்வதில்லை.
பெற்றோர்கள் வந்து தன் மகள் தவறு செய்திருந்தாலோ மகன் தவறு செய்திருந்தாலோ அவங்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டுதலா இருக்கணும்.
இருவரும் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இணைந்து பயணித்தால் அந்த வாழ்க்கை பயணம் நன்றாக இருக்கும்.